இன்னைக்கு காதலர் தினம் அப்படிங்கிறதுனால அருண் அவருக்கு archana அவங்க சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அர்ஜுன் மகள் வீட்டுல விசேஷமா rachitha அவங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு இயக்குனர் ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்குமே காரணம் சிம்புதான்னு vignesh shivan அவர் சொல்லியிருந்தாரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். archana Arun அவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிற விஷயம் பிக் பாஸ் வீட்டுக்கு அப்புறம் தான் அவங்களே வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. archana அவங்களும் அருண் அவரும் 5 வருஷமா காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. எங்களோட இந்த 5 வருஷ காதல் வாழ்க்கையை வந்து ஒரே வீடியோவில் பதிவிடுறோம்னு சொல்லி அந்த ஒரே வீடியோவில் அவங்க எடுத்துக்கிட்ட அழகழகான வீடியோக்கள் புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்த நாட்கள் மறக்கவே முடியாது, இந்த 5 வருஷம் மறக்க முடியாத நினைவுகள் அப்படின்னு தான் அதை பதிவிட்டிருந்தாங்க. archana Arun அவங்களுடைய ஃபேன்ஸ் இப்ப நிறைய லைக் எல்லாம் பண்ணி வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அர்ஜுன் அவங்களுடைய மகள் தம்பிராமையா அவங்களுடைய மகனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளாவே இவங்களுடைய காதல் விஷயம் வந்து சமூக வலைதளத்துல மறைமுகமா வந்து சொல்லாம சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு திருமண முடிவெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த வகையில aishwarya அவங்களுக்கு 33வது பிறந்த நாள் கேக் வெட்டி இதை கொண்டாடி இருக்காங்க. உமாபதி அவரும் வந்து அவங்களுக்கு பர்த்டே விஷ் எல்லாம் பண்ணி ஹார்ட் எல்லாம் போட்டிருந்தாரு. குடும்பத்தோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. ரசிகர்களும் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, rachitha அவங்க fire படத்துல நடிச்சிருந்தாங்களே, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல நடந்த பல விஷயங்களை இயக்குனர் வந்து சொல்லியிருந்தாரு. அதுல சொல்லும்போது, அதாவது அந்த fire திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து நிறைய விமர்சனம் பெற்றிருந்துச்சு. rachitha அவங்க கிளாமரா நடிக்கிறது குறித்து தான் நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி பேசின இயக்குனர், சமீபத்துல பாலாஜி முருகதாஸ் அவங்களும் rachitha அவங்களும் நிறைய பிரச்சனையெல்லாம் இருந்தது உண்மைதான். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, rachitha அவங்க மற்ற நடிகைகள் மாதிரி கிடையாது. fire திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருந்தப்போ ஒரு நாள் டோர் வந்து அவங்களோட தலையில விழுந்துருச்சு. நாங்க எல்லாருமே ரொம்ப பதறி ஓடி போனோம், ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்கன்னு எல்லாம் சொன்னோம். ஆனா இனிமே கொஞ்சம் பார்த்து வேலை பண்ணுங்க அப்படின்னு அதை சாதாரணமா சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்பவுமே கலகலப்பா தான் பேசுவாங்க, சாப்பாடு பரிமாறுவாங்க, எந்த ஈகோவும் இல்லாம இருக்க ஒரு நடிகை. பாலாஜி அவருக்கு இந்த படத்துல 5 லட்சம் சம்பளமா கொடுத்திருக்காங்க. ஆனா இடையில அவர் பண தேவை அப்படின்னு என்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கி இருந்தாரு. இந்த திரைப்படத்துல நடிச்ச நடிகைகள்ல rachitha அவங்களுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ். அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களுடைய வீடியோ கிளிம்ஸை வெளியிட்டிருந்தோம். அதாவது அவங்கள அப்படி இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான். ஆனா அது rachitha அவங்களுக்கு நெகட்டிவா தோணி இருந்துச்சு. நிறைய முறை அவங்க கிட்ட விளக்கமெல்லாம் கொடுத்தோம், ஆனா அவங்கள சமாதானப்படுத்த முடியல, அதனால நாங்களும் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல vignesh shivan அவரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்ப லவ் டுடே படத்துக்கு அப்புறமா பிரதீப் ரங்கநாதன் அவருடைய இயக்கத்துல டிராகன் படம் வந்து வெளியாக இருக்கு. படத்தோட டீசர் எல்லாம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஓமை கடவுளை படத்தை இயக்குன மாரிமுத்து அவர் தான், அதாவது அஸ்வத் மாரிமுத்து அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. காதலர் தினத்துக்கு படத்தை ரிலீஸ் செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில விடாமுயற்சி படம் கடந்த வாரம் ரிலீஸ் ஆனதுனால டிராகன் படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க. படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதுல vignesh shivan அவர் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை சொன்னாரு. அஸ்வத் மாரிமுத்துவை குறுபடங்கள் எடுத்த காலகட்டத்திலிருந்தே தெரியும். பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு என்னோட படத்துலயும் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இசையமைப்பாளர் லியோன் இசையில இதுக்கு முன்னாடி நான் பாடல் வந்து எழுதின வரிகள் எனக்கே தெரியாம மாத்திட்டாரு. திமிரு காட்டாதடி பாடலை நான் எழுதும் போது முதல்ல பிலிம் காட்டாதடி அப்படின்னு நான் எழுதினேன். ஆனா லியோன் அதை திமிரு காட்டாதடி அப்படின்னு மாத்திட்டாரு. ஆனா டிராகன் படத்துல நான் எழுதிய பாடலை திருத்தம் எதுவும் செய்யாம உருவாக்கியிருக்காங்க. போடா போடி படத்துல நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து எழுதியிருப்பேன். அந்த பாட்டை எங்களால சுமார் 1.5 ஆண்டுகள் எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது simbu சார் என்னை கூப்பிட்டு, டே விக்கி, நீ பாட்டெல்லாம் நல்லா தான் எழுதுற, ஆனா அதுல மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதி இப்ப பாரு 1.5 வருஷம் ஆச்சு பாடலை எடுக்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அதுல இருந்து எந்த பாடல் எழுதினாலும் நான் கவனமா எழுதுவேன். நான் பாடல் எழுத ஸ்டார்ட் பண்ணப்ப simbu சார் தான் நீ நல்லா எழுதுற, நீயே பாட்டு எழுதுன்னு எனக்கு வந்து நிறைய வந்து அட்வைஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணாரு. ஆரம்ப படத்துல இனி எல்லாமே நல்லா தான் இருக்கும்னு பாடல் எழுதினேன். அதுக்கப்புறம் நான் கமிட் ஆன படம் அதாவது என்னோட வாழ்க்கையே ரொம்ப அழகா மாறிடுச்சு அப்படின்னு நிறைய விஷயத்த அவர் சொன்னது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.